மகாதேவரே, தங்களுடனான எனது சம்பந்தம் யாதென்பதை நான் அறிய வேண்டுகிறேன். ஏனெனில் கனவிலும் நனவிலும் சதா தங்களுடைய சிந்தனையிலேயே நான் வாழ்கிறேன். என்னால் தங்களை பிரிந்திருக்க இயலவில்லை. தங்களோடு சேர்ந்து வாழ்வதையே என் வாழ்வின் இலக்காக கருதுகிறேன்.
இந்த சத்தியத்தை நீ உணராதிருப்பதே நல்லது சதி. ஏனெனில் நீ பிரஜாபதி தட்சனின் மகளாவாய். உனது வாழ்க்கைக்கு வரம்புகள் உண்டு, எல்லைகள் உண்டு. ஆயினும் நான் அவ் எல்லைகளை கடந்தவன். ஆதலால் நாம் ஒன்றிணைவது சாத்தியமில்லை சதி.
எத்தகைய எல்லை அது? எத்தகைய வரம்பு அது?
நான் விளங்க கூறுகிறேன் சதி. பஞ்ச தத்துவங்களால் ஆனது இந்த மானிட சரீரம். அம்மானிட சரீரம் இம்மயான எல்லையை கடக்காது. ஆயினும் எனது பிரபஞ்சம் துவங்குவதே இங்குதான். உன் இச்சை யாதாயினும் நீ இங்கு வசிப்பது சாத்தியம் இல்லை சதி. உனக்கும் எனக்குமான பிரபஞ்சங்களுக்கு இடையிலான வேறுபாடு ஒப்புவமை அற்றது சதி.
மகாதேவரே, தாம் என் அருகில் இருப்பின் எந்த இடமும் எனக்கு சொர்க்கம். எந்த சூழ்நிலையிலும் வாழ்ந்து கொள்வேன். எத்தகு துன்பமும் எனக்கு பெரிதல்ல. பஞ்சபூதங்களினால் உருப்பெற்ற இந்த தேகம் என்னை தங்களிடமிருந்து விலக்குகிறதாயின் இதையும் துறப்பேன் நான். எப்படியாகிலும் தங்களோடு இணைந்து வாழ்வதே என் வாழ்வாதாரமாகும்.